ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம், இப்போ மார்கழி ஒன்று இல்லவா, மார்கழி ஒன்று ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது கோவிலில் வந்து இன்னைக்கு மார்கழி கோவிலுக்கு போனோம், பிரசாதமும் வந்து பண்ணி தரணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூங்கி போயிட்டேன், அசந்து போய் ஒரு நாலரை மணி ஆயாச்சு, நாலு நாற்பது ஆயிடுச்சு. எழுந்துக்கும் போதே அவசர அவசரமாக வந்துட்டு சுவாமிக்கெல்லாம் விளக்கு ஏற்றி எல்லாம் பண்ணிட்டு, சுவாமி படமெல்லாம் பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ரெடி பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். அதாவது படமெல்லாம் தொடச்சி கிடச்சி பிரசாதம் போடுறதுக்காக இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்காக தான் வந்து குக்கரில் வந்து வச்சிருக்கேன். முந்திரி வச்சிருக்கேன். சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை டம்ளர் அரிசியும் ஒரு அரை டம்ளர் நாலு டம்ளர் ப மொத்தமாக வச்சிருக்கேன். அரை டம்ளர் பருப்பு, அந்த பக்கம் வெல்லமெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் தட்டி போடுறதுக்காக. அப்படியே குக்கரில் ஒரு பாத்திரத்தை வச்சு வச்சிருக்கேன். அது அப்புறமா ப்ரெஷர் அடைந்ததுக்கு அப்புறமா எடுத்து அதில் கொட்டிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வெல்லமெல்லாம் வந்து தட்டிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு குக்கரை வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் வாசல்லாம் பெருக்கி எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ரொம்ப லேட்டாக பயந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. சுவாமிக்கு வந்து பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேகமாக வந்து எல்லாம் வந்து பண்ணினேன்னா கரெக்டாக இருந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து ரெடியும் ஆயாச்சு. பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா கரையை வச்சு வச்சு இது பண்ணி வச்சிருக்கேன். வடிகட்டணும், கரைஞ்சிட்டு அப்படியே அதுலேயே வந்து நம்ம விட்டுட்டு இது பண்ணிடலாம் அப்படின்னு வெல்லம் தான் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா முதல் முதல் நாள் வந்து சக்கரை பொங்கலோட ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு நான் இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வெண்பொங்கல்லாம் வந்து பண்ணுவா. மார்கழி ஒன்றாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வந்து பண்ணுவா நிறைய பேர்லாம். சரி, கோவிலுக்கு முதல் முதல் பிரசாதம் கொடுக்கறது நம்ம சக்கரை பொங்கலாம் வந்து கொண்டு கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரியை வந்து இதில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம், அதான் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா போய் வாசல்லாம் பெருக்கி நல்லா கோலமெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி சிம்பிளாக ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் தான் வந்து போட்டிருந்தது. நெய் வந்து நல்லா இப்போ வந்து காய்ச்சியாச்சு. காய்ச்சிட்டு இப்போ அந்த முந்திரி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ப்ரெஷர் ப்ரெஷர் எல்லாம் அடங்குறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கும் வந்து காலேஜ் போகணும் அப்படிங்கிறதுனால இது ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் மாவும் வந்து பிசைஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறமா தொட்டுக்கிறதுக்கு பட்டாணி குருமாவும் சப்பாத்தி வந்து பண்ணணும். அதுக்காக வந்து பாக்கி வேலையெல்லாம் பண்ணலாம், முதல்ல கோவிலோட பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு பாக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முந்திரி வந்து வறுத்துட்டு முந்திரி வந்து வறுத்தாச்சு. அதுக்கு அப்படியே வாசல்ல வந்து அப்படியே வந்து கோலம் போட்டது பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து டெய்லி வந்து மார்கழியில கார்த்திகை மாசத்துல சாயந்தரம் வந்து விளக்கு வைப்போம், ரெண்டு விளக்கு. மார்கழி மாசத்துல காலையில வந்து வைக்கணும். இப்போ அதான் வந்து வச்சுட்டு இப்போ சிம்பிளா ஒரு சின்னதா ஒரு கோலம். நான் அவ்வளோ காலை வேலையில யாருமே இருக்க மாட்டேன் வாசல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாலாம் போட வேணாம்னு கடகடன்னு வேகமா ஒரு சின்னதாக ஒன்று போட்டுட்டு பெருக்கி எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பிரசாதம் போடுறதுக்கு வந்து பார்த்து விளக்கெல்லாம் ஏற்றி பார்க்கும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு இல்லையா? மார்கழி மாசத்துல காலையில நேரத்தை வந்து விளக்கை ஏற்றி கோலம் போட்டு பண்றது ரொம்ப விசேஷம், ரொம்பவும் நல்லது. அதான் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ டெய்லி முடிகிற அளவுக்கு என்னோட வீடியோஸ் வந்து போடுவேன், பாருங்க, தொடர்ந்து பார்த்துட்டே வாங்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை குக்கரில் தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நல்லாவே வந்து வந்தாச்சு. அதை எடுத்ததுக்கப்புறமா குக்கரில் வந்து கொட்டின்னு விட்டேன். கொட்டிட்டு கலரத்துக்கு சௌரியமாக இருக்கும்ட்டு இதில் வந்து நெய் வந்து விட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடியை வந்து போட்டுண்டாச்சு. நம்ம தனியாகவே வந்து கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா வெள்ளத்தை, அதை வந்து இதுலேயே வந்து கொட்டி நல்லா கரைஞ்சி இப்போ சேர்த்து வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பொங்கல் வந்து சூப்பராக இருக்குது, நல்லாவே வாசனையாக மணக்க மணக்க ரொம்பவுமே நல்லா இருக்குது சக்கரை பொங்கல். நீங்கள் நிறைய பண்ணுறதுனா இதை மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நல்லா இழுத்து குக்கரில் இப்போ இழுத்து நல்லா கலர்னா ரொம்ப சூப்பராகவே வந்து வந்துடும்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சு வச்சுட்டு அது மாதிரி வந்து எடுத்து இப்படி வச்சு வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெல்லமெல்லாம் நல்லா அதை கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து வடி கொட்டி வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இப்போ சேர்த்து வந்து கலந்துன்னு இருக்கேன். நெய் வந்து நிறைய விட்டது பொங்கலுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். நெய்யை விட்டுட்டு நல்லா இப்போ கரைச்சிக்கலாம். அடுத்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் முந்திரியை தாளிச்சிருக்கு இல்லையா, அதையும் கொட்டுட்டு கலந்துட்டு நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோவிலோடதும் வந்து நான் உங்களுக்கு அப்படியே மேலாக வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து எங்களோட நான் வந்து இன்னைக்கு சாம்பார் சாதம் வந்து பண்ணியிருந்தேன் மத்தியானத்துக்கு. அதுவும் வந்து நான் ஒன்று மேலாக வந்து போட்டிருக்கேன். அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து சொல்லிட்டு வரேன். இப்போ கொஞ்சம் கூட நெய்யை வந்து விட்டுட்டு அதையும் வந்து இப்போ சேர்த்து வந்து கலத்துன்னு இருக்கேன். அதை இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. மார்கழி மாதம்னாலே பிரசாதம் வந்து பொங்கல் தான் வந்து ரொம்ப விசேஷம் அல்லவா? பொங்கல், வெண்பொங்கல் பண்ணலாம். அப்புறம் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம் வந்து பண்ணலாம். எல்லாமே நிறைய வந்து ஒரு ஒரு கோவிலில் ஒரு ஒரு பிரசாதம் வந்து பண்ணுவா. ரொம்ப ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். ரொம்பவுமே வந்து ஒரு நல்லது. இது மாதிரி மார்கழி மாசத்துல நம்ம கோவிலுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது பண்ணனாலும் ஆற்றுல வந்து கொஞ்சமா ஏதாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம் மார்கழி மாசத்துல. அதாவது நேரத்தை எழுந்து வந்து குளிச்சு நம்ம விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்களும் வந்து முடியிற அளவுக்கு அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்மளோட பொங்கல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த பாத்திரத்துல போட்டுட்டு கோவிலுக்கு தான் வந்து கொடுக்க கொடுக்க போறோம். அடுத்து இப்போ நீங்க கோவிலோட இதெல்லாம் வந்து பார்க்க போறீங்க, தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. மார்கழி மாதம் விநாயகரோட தீபாராதனை எல்லாமே வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பார் சாதத்துக்கு தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே இதோட வீடியோ வந்து நான் வந்து தனியாகவே வந்து போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்க்கல, பார்க்காதவ வந்து பாருங்க. இப்போ சும்மா இந்த வீடியோ கூடவே இன்னைக்கு நான் போடுறது பண்றதுனால அப்படியே ஒன்று கா காட்டுறேன் உங்களுக்கு. காயெல்லாம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இதுல வந்து உருளைக்கிழங்கு என்கிட்ட வந்து மடியிலேருந்து எடுத்து இந்த கத்திரிக்காய்லாம் இருந்தது, அதெல்லாமும் வந்து போட்டிருக்கேன். இருந்த காயெல்லாம் மட்டும் கொஞ்சம் போட்டேன். மடியிலேருந்து எடுத்து அவரைக்காய் இருந்தது, பட்டாணி, கொஞ்சம் பீன்ஸு, அப்புறம் கொஞ்சமாக பருப்பு வந்து சாதமும் பருப்புமா உரம் வந்து வச்சிருக்கேன், அரிசியும் பருப்புமா. இந்த பக்கம் வறுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியா, கடலை பருப்பு, வெள்ளை எள்ளு, அப்புறமா மிளகா வத்தல், பெருங்காயம், கொஞ்சமாக வெந்தயம், மிளகா வத்தல் இந்த குக்கரில் தான் வந்து பண்ண போகிறோம். இதெல்லாமே எல்லாமே சேர்த்து வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளியுமா வந்து நெருக்கி வச்சிருக்கேன், அதை வந்து வதக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சிருக்கேன்.
இதை வந்து நம்ம பொடிச்சுக்க போகிறோம். பொடிச்சிட்டு இப்போ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நெய்யில் வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு காயெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் அப்படியே தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே குக்கரில் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு இந்த சீஞ்சட்டிலே ஒன்று வந்து வதக்கின்னு இருக்கேன். ஏற்கனவே நம்ம இதில் வந்து எல்லாமே வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அதுலேயே வந்து இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். குக்கரில் பெரிய குக்கரில் இவ்வளோ பெருசு நம்ம வறுத்துக்க வதக்கிக்க வேணாம்னு சொல்லிட்டு இதில் தனியாக வந்து வதக்கி எடுத்து நடிச்சு பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருந்து அதையும் வந்து போட்டுட்டு அதையும் வந்து போட்டிருக்கேன். சாம்பார் சாதத்துக்கு இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்பவுமே நல்லது, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ கேரட்டு எல்லாமே நீள நீளமாக நறுக்கில வந்து போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் வந்து எப்பவுமே சாதாரணமாக போட மாட்டேன். இன்னைக்கு வேற காய் பெருசாக இல்லாதனால கத்திரிக்காய் இருந்ததுனால கத்திரிக்காய் வந்து போட்டுட்டேன். இப்போ புளியை கரைச்சி கொட்டிட்டு சாம்பார் பொடி எல்லாமே நம்ம வீட்டில் வரைச்ச சாம்பார் பொடி, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாமே போட்டுட்டு இப்போ கலரிக்கின்னு இருக்கேன். எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த சாதம் அதை அரிசி பருப்புமா களைஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து போட்டுட்டு நம்ம பொடிச்ச பொடியும் வந்து போட்டுட்டு நம்ம வந்து குக்கரில் ஒரு நல்லா ஒரு மூணு நாலு விசில் வாங்கி எடுத்தால் நம்மளோட சாம்பார் சாதம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சாம்பார் சாதம் வந்து சூப்பராகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வந்து வச்சாச்சு. நல்லாவே வந்து சூப்பராகவே வந்து வந்திருக்கு. கத்திரிக்காய் இது எல்லாமே வந்து போட்டப்போ ஜாஸ்தி வந்து நான் வந்து தண்ணி வந்து விடல, கரெக்டாக தான் வந்து விட்டுருந்தேன். டேஸ்ட் இதோட டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஏற்கனவே இதோட வீடியோ வந்து நான் தனியாகவே வந்து போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பாருங்க. நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து மார்கழி மாதத்தோட நிறைய வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.